வணக்கம். மகாபாரதத்தில் நிகழ்ந்த ஒரு சின்ன நிகழ்ச்சியை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
தேவர்களின் குருவான பிரகஸ்பதியால் அசுரர்களால் கொல்லப்பட்ட தேவர்களை உயிர்த்தெழ செய்ய முடியல. காரணம், அவருக்கு சஞ்சீவனி மந்திரம் தெரியாது. எனவே தேவர்களெல்லாம் ஒன்று கூடி பிரகஸ்பதியின் மகன் கசனிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்னன்னா, கசனாகிய பிரகஸ்பதியின் மகன் சுக்கராச்சாரியரிடம் சென்று தன்னோட கவர்ச்சிமிக்க அழகு, அரிய பணிவிடை, இன்சொல், நல்லொழுக்கங்களால் அவரையும் அவரோட மகளாகிய தேவயானியையும் மகிழ்வித்து மடிந்த உயிர்களை எழுப்பக்கூடிய அந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறத அவங்களோட கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட கசனும் தேவர்களோட விருப்பத்தை நிறைவேற்றத்துக்கு புறப்படுறாரு. சுக்கராச்சாரியாரை அணுகி சுக்கராச்சாரியாருக்கு நமஸ்கரித்து, ஆச்சாரியாரே, நான் பிரகஸ்பதியின் மகன் கசன். நான் 1000 ஆண்டுகள் தங்களிடம் சீடனா இருக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சுக்கராச்சாரியாரும் உன்னை கௌரவிப்பதன் மூலமாக பிரகஸ்பதியை கௌரவித்தது போல நான் உன்னை சீடனா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுக்கராச்சாரியார் கசனை சீடனா ஏற்றுக்கிறாரு. பின் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்த கசன் ஆச்சாரியார் சொன்ன கட்டளைப்படி எல்லா வேலைகளையும் செய்துட்டு வராரு. சுக்கரனோட அன்பு மகள் அழகு தேவதையான தேவயானி இட்ட கட்டளைகளெல்லாம் கசன் ஏற்றுக்கிட்டு சரிவர செய்துட்டு வராரு. கசன் மீது அவள் காதல் வயப்படுறா. இப்படியே 500 ஆண்டுகள் சென்றது. கசன் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்க தான் இங்கே வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் போடுறாங்க. ஒரு சமயம் காட்டில் ஆச்சாரியாருக்கு பணிவிடை செய்துட்டு இருந்தார் கசன். அவரை கொன்று துண்டு துண்டாக வெட்டி நாய்களுக்கு அசுரர்கள் இரையாக போட்டுடுறாங்க. கசனின் மீது கொண்ட காதலால் தேவயானி தன் தந்தையிடம் சென்று முறையிடுறாங்க. கசன் இல்லைன்னா வாழவே முடியாது, திரும்ப கசனை கொண்டு வாங்க அப்படின்னு வேண்டுறாங்க. சுக்கராச்சாரியாரும் கசனை உயிர்த்தெழ வைக்கிறதுக்காக சஞ்சீவினி மந்திரத்தை சொல்கிறாரு. கசனும் உயிர்த்தெழுந்து வந்துடுறாரு. இரண்டாவது முறையாக கசனை கொன்ன அசுரர்கள் அவரோட சதையை அரைச்சி கடலில் கலந்துடுறாங்க. இந்த டைமும் தேவயானி வேண்டுதலுக்கு இறங்க சுக்கராச்சாரியார் மந்திரத்தை சொல்லி கசனை உயிர்த்தெழ செய்தர்றாரு. மூன்றாவது முறையாக சூழ்ச்சி செய்த அசுரர்கள் கசனை கொன்று எரித்து அவரோட சாம்பலை சுக்கரர் குடிக்கிற மதுபானத்தில் கலந்து கொடுத்துட்றாங்க.
இதை அறியாத குரு அதை குடிச்சிடுறாரு. இப்போ தேவயானி கசனை காப்பாத்துறதா தந்தையை காப்பாத்துறதான்ட்டு முழிக்கிறாங்க. இருந்தாலும் தன்னோட மகளோட வேண்டுதலுக்காக கசனை உயிர்த்தெழ சம்மதிக்கிறாரு. தனக்குள்ளே இருந்த கசனிடம் சுக்கராச்சாரியார் ஒரு வேண்டுகோளை சொல்றாரு. நான் உனக்கு இந்த சஞ்சீவனி மந்திரத்தை உபதேசம் பண்றேன், நீ வெளியே வந்து என்ன பின்பு உயிர் தெழ செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படியோ சஞ்சீவனி மந்திரத்தை கசன் கத்துக்கிறாரு. 1000 ஆண்டுகள் கடந்த பின்பு தேவலோகம் புறப்பட்ட கசனிடம் தன்னோட காதலை தேவயானி வெளிப்படுத்துறாங்க. இதை ஏற்க மறுத்ததால கசனிடம் கோபமுற்ற தேவயானி சபிக்கிறாங்க. நீ கத்த வித்தையெல்லாம் பொய்த்து போகட்டும் அப்படின்னு சபிக்கிறாங்க. இதனால மனமுடைந்த கசன், தர்மத்தின் வழியில நான் கத்துக்கிட்ட இந்த வித்தைகளெல்லாம் நீ காதலுக்காக பொய்த்து போக வச்சுட்ட, உன்னை யாரும் இனிமே திருமணம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி சபிச்சுட்டு அவரும் சென்றுடுறாரு. இந்த கதையின் மூலயமா யாரா இருந்தாலும் கெடு புத்தி வைத்திருந்தா அந்த கெடுபலனானது அவர்கள் வம்சத்தையே துவம்சம் செய்திரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற கதைகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.